Hi friends, welcome to our channel.
Hi friends.
நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இந்த குட்டீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். குட்டீஸோட ஃபேஸ் காட்டி ஒரு வீடியோ போட்டிருப்போம். எங்களோட குலதெய்வம் கோயிலில் போயிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து என்ன பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. எத்தனை மாதத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு தூக்கிட்டு போனோம்? ஒரு 5 மாதத்துலேயே என்னமோ தூக்கிட்டு போனோம்.
ஆமாம்.
5 மாதம் ஆயிடுச்சு. அப்போ தூக்கிட்டு போனோம். ஆனால் பேர் என்னன்னு நாங்கள் சொல்லவே இல்லை அந்த வீடியோவில். சரி அதை சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்னு பார்த்தா இப்போ 7 மாதம் ஆயிடுச்சு. அதுக்கும் டைம் கிடைக்கல வீடியோ எடுத்து போடுறதுக்கு. எல்லாரும் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, தம்பியோட பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி தலைக்கு நல்லா குளிச்சுட்டு இப்போ தான் தூங்கி ஏந்திரிச்சாரு. சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுத்துட்டு இருக்கோம். குட்டி தம்பி ஹாய் சொல்லுங்க.
ஹாய்,
ஹாய். ஓகே, உன் பேர் என்னப்பா குட்டி?
பேர் சொல்லுங்கள்.
உங்கள் பேர் என்ன? 3 குழந்தைங்களுக்குமே வந்து நாங்கள் ஜாதகம் பார்த்து பேர் வைக்கவே கிடையாதுங்க. எங்களுக்கு பிடிச்ச பேர் ஏதாவது ஒரு பேர் அந்த மாதிரி வந்து வச்சுட்டோம். ஜாதகம் பார்த்து அந்த எழுத்து சொல்லி தான் நிறைய பேர் வைப்பீங்க, ஃபஸ்ட்டு எழுத்து வர மாதிரி. நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்கல. எங்களுக்கு பிடிச்ச பேர் எங்களோட குழந்தைக்கு நாங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு பேர் வச்சு விட்டோம். <laughs> ஃபஸ்ட்டு பையன் பேர் பிரவீன் வச்சோம்.
பிரவீன்.
என் பேர் பிருந்தாங்கிறனால அவன் பேர் வந்து இந்த மாதிரி என் இனிஷியல்லே ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் வச்சோம். ரெண்டாவது பாப்பா பேர் வந்து பிரவீனா அப்படின்னு வைக்கலான் இருந்தோம். பாப்பா பிறந்ததுன்னா அப்படி வைக்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிட்டோம், ஏஞ்சல் அப்படின்னு வச்சுட்டோம்.
இந்த பேர் நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இது நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல்னு வச்சிட்டோம்.
யாருமே இந்த பேர் வைக்க மாட்டாங்க, அதனால் வித்தியாசமாக இருக்கு சொல்லிட்டு அது வச்சாச்சு. இப்போ வந்து
இப்போ வந்து இந்த தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த புதுசுலேயே வந்து பேர் வச்சாச்சு. ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் மாதத்துலேயே வந்து வச்சுட்டோம். 7 மாதம் இப்போ நடக்குதுங்க.
பேர் வச்சு தான் பிறந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து எப்படி பேர் வச்சோம் அப்படின்னா, நாங்கள் வந்து சூஸ் பண்ணல என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கல. அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு செல்வம் அப்படின்னு வர மாதிரி வைங்க கடைசியில் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. இவங்க அக்கா, கூட பிறந்த அக்கா.
எங்கள் மாமியா. ம்
அப்புறம் வந்து சரி அந்த மாதிரியே வச்சிடலாம், கடைசியில் வந்து செல்வம் வர மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து வெற்றி செல்வம், தமிழ் செல்வம் அப்படின்லாம் பார்த்தோம். எங்களுக்கு பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வைக்கலாம், அழகா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கான் தமிழ் அப்படின்னு சொல்லி வச்சிடலாம்னு சொல்லிட்டு தமிழ் செல்வன் அப்படின்னு வச்சுட்டோம். செல்வம் வேணாம், செல்வம் வந்து கொஞ்சம் பழைய பேர். சரி செல்வன்னாலும் செல்வம்னாலும் எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வன் வச்சிட்டோம்.
சுருக்கமாக வந்து எல்லோரும் தமிழ் தமிழ் தான் கூப்பிட போகிறாங்க.
தமிழ் தான் கூப்பிடுவோம்.
பேர் பிடிச்சிருக்கா நீங்கள் கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவன் ஃபேஸ்க்கு வந்து அந்த பேர் சூட் ஆகுதா என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழ் தமிழ் குட்டி பாத்தீங்களா எப்படி பாக்குறான்?
பாய்
தமிழா நீங்க, தமிழ் குட்டியா நீங்க?
பாய் சொல்லுங்கள். பாய்.
பாய்.